ஒரு காலத்தில் இந்திய ஆயுதங்கள் அப்படின்னாலே மிகவும் இன்ஃபீரியராக இருக்கும், எதற்குமே பயன்படுத்த முடியாது அப்படின்னு அர்மேனியாவோட எதிரியான Azerbaijan பயங்கரமான பாலிடிக்ஸில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அர்மேனியா எப்போல்லாம் இந்தியா கிட்ட இருந்து ஆயுதங்கள் வாங்குதோ அப்போல்லாம் இந்த இந்திய ஆயுதங்களால் எங்களுக்கு எந்த த்ரெட்டும் கிடையாது, எங்களுக்கு ஆயுதம் சப்ளை பண்ணக்கூடியது துருக்கி மற்றும் இஸ்ரேல், ஸோ இந்த கண்ட்ரிஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்தியாவோட ஆயுதங்கள்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவங்களோட மீடியா அவுட்லெட்ஸில் அவங்களோட கண்ட்ரோல்டு ஸ்டேட் ஓன் மீடியாஸ்லாம் நியூஸை ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறையாக இந்திய ஆயுதம் அப்படின்றது எங்களுக்கு ஒரு த்ரெட், ரீஜனல் ஸ்டெபிலிட்டியை பாதிக்கிற மாதிரி இந்தியா எங்களோட எதிரிகளுக்கு ஆயுதங்களை கொடுக்கறத நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அவங்க செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அதற்கான காரணம் இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட் அண்ட் இந்த கான்ஃப்ளிக்டில் மிகவும் சிறப்பாக அதன் வேலையை பார்த்த ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம். ஸோ அதை பற்றி தான் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. அர்மேனியாவுக்கும் அஜர்பைஜானுக்கும் இருக்கிற கான்ஃப்ளிக்டை நம்ம முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஆகணும். இதற்கு முன்னாடி நகோரா காராபார்க்கில் நடந்த மிகப்பெரிய தோல்வியின் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா துருக்கி வழங்கிய ட்ரோன்ஸ் தான். ட்ரோன்ஸை யூஸ் பண்ணி இப்படி ஒரு அச்சீவ்மெண்ட்டை அர்மேனியாவுக்கு எதிராக அஜர்பைஜான் பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரோன்ஸை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு பார்க்குறப்ப ட்ரோன்ஸுக்கு கவுண்டர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்பரான எக்யூப்மெண்ட் அவங்கக்கிட்ட இப்போ வரைக்கும் கிடையாது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் இந்தியா கிட்ட இருந்து இந்த ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பை வாங்கலாம்னு சொல்லி ஒரு டீல் போடுறாங்க. அந்த டீலில் மொத்தம் பதினஞ்சு பேட்டரி வாங்குவாங்க. ஒரு பேட்டரிக்கு மூணு லான்ச்சர் வரும். ஒரு லான்ச்சரில் மூணு இன்டர்செப்டார் ஏவுகணைகள். ஸோ ஒரு பேட்டரிக்கு பன்னெண்டு இன்டர்செப்டார் ஏவுகணைகள் வரும். அது போக நானூறு இன்டர்செப்டார்ஸையும் அவங்க அடிஷ்னலாக நம்ம கிட்ட இருந்து வாங்குறாங்க. இப்போ இந்த பேக்கேஜை ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணதுலேருந்து அஜர்பைஜான் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா, ஆகாஷ் மாதிரியான இந்திய வான் பாதுகாப்பு அமைப்பு எங்களுக்கு எதிரான செயல்படாது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் ஆக்சுவலாக அஜர்பைஜானுக்கு இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருக்கி கொடுத்த இந்த ஆர்ம்டு ட்ரோன்ஸ் தான். ஆர்ம்டு ட்ரோன்ஸுக்கும் சின்ன சின்ன குவாட்காப்டர்ஸ்க்கும் வித்தியாசம் இருக்குது. ஆர்ம்டு ட்ரோன்ஸ் தான் அவங்களுக்கு இந்த பேட்டில் ஃபீல்டில் தேவைப்படுற அந்த வெற்றியை வாங்கி கொடுத்துருக்கு. ஆர்ம்டு ட்ரோன்ஸ் அப்படின்னு வர்றப்ப துருக்கி உருவாக்கின பைரக்தார் மற்றும் அக்கின்ச்சி இந்த இரண்டும் தான் மிக முக்கியமான ஆசட்ஸு. இப்போ இந்த ரெண்டு ஆசட்ஸை அடிக்கிறதுக்கு தான் அர்மேனியா கிட்ட ஆயுதம் இல்லை. இப்போ நம்மளோட ஆயுதம் ஸ்பெசிஃபிக்கலி இந்த சின்ன சின்ன ஆசட்ஸை தூக்குறதுக்கும் கூடுதலாக ஃபைட்டர் ஜெட்ஸ் மாதிரியோ இல்லை ஏவுகணைகள் மாதிரியோ அந்த மாதிரி ஹை ஃப்ளையிங் டார்கெட்ஸை தூக்குறதுக்கும் பயன்படுத்தப்படும். இப்போது அஜர்பைஜான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பை பேப்பர் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு என்னதான் புலியாக இருந்தாலும் நேரில் அது ஒன்றுமே கிடையாது, அது பூனை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா பை பேப்பர் நம்மளோட ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்போட equipments indigenous R F seeker, R F plus transmitter ரெண்டுமே இருக்கும். அதாவது அந்த இன்டர்செப்டார் ஏவுகணையை கைட் பண்ணுறது கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர் அந்த யூனிட்ல வரக்கூடிய அந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும், கூடுதலாக ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த ஏவுகணையில் இன்பில்ட்டாக இருக்கிற ஆர்எஃப் சீக்கர் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த டார்கெட்டை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்காண்டி பறக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ரெண்டு விதமான கைடன்ஸ் இருக்குது அதில். கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டர்லேருந்து கிடைக்கக்கூடிய கைடன்ஸை தவிர்த்து மிட் கோர்ஸுக்கு அப்புறமா ஆர்எஃப் சீக்கரும் அந்த ஏவுகணையை கைட் பண்ணும் டார்கெட்டை நோக்கி. ஸோ பை பேப்பர் இது ஒரு நல்ல ஃபீச்சராக இருக்கிற தருணத்தில் Azerbaijan என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது இந்திய ஆயுதமாக இருக்கிற ஒரே காரணத்தாலேயே இது செயல்படாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் Azerbaijan வைக்கக்கூடிய முக்கியமான கூற்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட இந்த ஏவுகணைகள் வெறும் ஹை ஆல்டிடியூட் கன்வென்ஷனல் டார்கெட்ஸ் அடிக்கிறதுக்கு தான் டிசைன் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹை ஆல்டிடியூட் கன்வென்ஷன்றப்ப அட்டாக் ஹெலிகாப்டர்ஸை சொல்லலாம், or fighter jets or AWACS இந்த மாதிரி சிஸ்டம்ஸை சொல்லலாம். இப்போ ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்போட ரேஞ்ச் அப்படின்றது இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டர், மேக்ஸிமம் ஆல்டிடியூட் வந்து பதினெட்டு கிலோமீட்டர். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா, ட்ரோன்ஸ் அதுதான் எங்களோட அட்வான்டேஜ், இந்த ட்ரோன்ஸை வச்சு தான் நகோரோ காராபார்க்கில் நாங்கள் ஜெயிச்சோம், பட் இந்த ட்ரோன்ஸை அடிக்கிற எந்த ஒரு எக்யூப்மெண்ட்டும் உங்ககிட்ட கிடையாது, ஆகாஷால் இதை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் இப்போ இந்தியா பாகிஸ்தான் கான்ஃப்ளிக்ட்ல அது அப்படியே தலைகீழாக மாறி இருக்கு. ஏன்னா பாகிஸ்தானியர்கள் அனுப்பின பலிஸ்டிக் க்ரூஸ் ஏவுகணைகள் மற்றும் அவங்களோட drones, armed drones armed drones அப்படின்றப்ப பைரக்தார் டிபி டூ, அகின்ச்சி இந்த இரண்டு பெரிய ரக ட்ரோன்ஸ், இது எல்லாத்தையுமே ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு நியூட்ரலைஸ் பண்ணியிருக்கு. ஸோ பாகிஸ்தானுக்கு எதிராக செயல்படுத்தப்பட்ட இந்த ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்பு not only conventional weapons, fighter jets, helicopters or missiles, எங்களால் சிறிய ரக ஆர்ம்டு ட்ரோன்ஸை இன்டர்செப்ட் பண்ண முடியும். ஆர்ம்டு ட்ரோன்ஸ் வந்து லோ ஆல்டிடியூடில் பறந்து வரும் இல்லையா? ஸோ அப்படி லோ ஆல்டிடியூடில் பறந்து வந்தாலுமே அடித்து தூக்கிடுவோண்டா அப்படின்றத நம்ம காட்டியிருக்கோம். அண்டு இந்த சிறப்பம்சத்தில் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நேரத்தில் அறுபத்தி நாலு மிசைலை ஏவ முடியும், சிக்ஸ்டி ஃபோர் டிஃப்ரெண்ட் டார்கெட்ஸுக்கு எதிராக. ஸோ ஒரு பேட்டரியில் அறுபத்தி நாலு ஏவுகணைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே ஒரே கமாண்ட் அண்ட் கண்ட்ரோல் சென்டரால் கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த கேப்பபிலிட்டி எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்ப இந்த நகோரா காராபார்க் மாதிரியான இன்சிடென்ட் மீண்டும் நடந்துச்சு அப்படின்னா அர்மேனியாவை தாராளமாக நம்மளோட ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்புகள் பாதுகாக்கும். பாகிஸ்தான் மாதிரி கொஞ்சம் அதிகமாக பணம் வச்சுக்கிட்டு அந்த பணத்தில் நூற்றுக்கணக்கான ட்ரோன்ஸ் அனுப்பி அதையே நம்ம அடிச்சு நொறுக்கிறப்ப அர்மேனியா அஜர்பைஜான் கான்ஃப்ளிக்டில் பதினஞ்சு பேட்டரிலாம் ஒரு ஈஸியான மேட்ரு. தாராளமாக பதினஞ்சு பேட்டரிஸ் அர்மேனியாவை டிஃபெண்ட் பண்ணும். ஸோ இந்த மேட்ரு தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்க ஊரில் என்ன பேசுகிறாங்க, ஐயையோ இந்தியா கொடுக்குற ஆயுதங்கள்லாம் எங்களுக்கு எதிராக இருக்குது, இன்டர்நேஷனல் கம்யூனிட்டியில் இதற்கு எதிரான கண்டன குரல்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிட்டு இருப்போம், இங்கே எதிரிக்கு இந்தியா ஆயுதத்தை கொடுக்கக்கூடாது அப்படின்றத பயங்கரமாக பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இவங்க பண்ணுற பிரச்சாரத்தில் இரண்டு இந்திய நண்பர்களும் சேருவாங்க. ஒன்று யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். ஏன்னா இஸ்ரேல் அஜர்பைஜானுக்கு ஆயுதங்களை சப்ளை பண்ணுது. ஏன்னா அஜர்பைஜான் ஈரானோட எதிரி. இஸ்ரேலோட டிப்ளமாசியை பொறுத்த வரைக்கும் சிம்பிள், என் எதிரியோட எதிரி என்னோட நண்பன் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கண்டிப்பாக தாராளமான உதவியை பண்ணுவாங்க. ஸோ இஸ்ரேல் ஒரு பக்கம் அஜர்பைஜானை சப்போர்ட் பண்ணுது. அண்ட் ரஷ்யர்களும் நம்மளோட ஆயுதங்களுக்கு எதிரான நரேட்டிவ்ஸை செட் பண்ணுவாங்க. காரணம், அந்த குறிப்பிட்ட மார்க்கெட் இப்போ வரைக்கும் ரஷ்யா ஆயுதங்களை தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கு. திடீர்னு இந்தியா மாதிரியான ஒரு கண்ட்ரி வர்றப்ப ரஷ்யா ஆயுதம் ஏற்றுமதியில் பாதிப்பு ஏற்படும். ஸோ ரஷ்யர்களும் நமக்கு எதிராக நியூஸஸ், ஆர்டிகல்ஸை வெளியிட்டுக்கிட்டு இருப்பாங்க. And at the same time Israel வெளியிடுவாங்க.
இதுதான் அர்மேனியா அஜர்பைஜான் கான்ஃப்ளிக்ட்டு. இது எல்லாத்தையும் தாண்டி இவங்க பண்ண ப்ராப்பகேண்டா எல்லாம் மீறி அந்த கண்ட்ரியோட ஸ்டேட் ஓன்டு மீடியாஸ் எல்லாம் இந்தியாவோட டிஃபென்ஸ் சிஸ்டம் பார்த்து பயப்படுறாங்கன்னா அப்போ சம்பவம் பெருசாக தான் பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல நிறைய தகவலை தெரிந்து கொள்ள டிபி நியூஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பார்த்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.